இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்தின் நிறைவு நாளில், அதுவும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் வருகிறது. செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவேற்று வழிபட வேண்டிய சிறப்பான விரதம் வரலட்சுமி விரதமாகும். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் க திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டாவது கடைபிடித்து வரும் வீட்டில் வறுமை, திருமண தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகத நாட்டைச் சேர்ந்த தெய்வ பக்தி நிறைந்த பெண் சாருமதி. இவள் தனது கணவர், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனே அவர்களது வடிவில் எழுந்தருளி இருப்பதாக கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை தந்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவில் வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களது இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய வரலட்சுமி அந்த விரத முறையை கூறி மற்றவர்களுக்கு எடுத்துரைக்குமாறும் கேட்டுக்கொண்டாள். சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடித்தாள். இதனால் சாருமதி பல நன்மைகளை பெற்றாள். அதை கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்கத் தொடங்கினர். அதன் காரணமாக அந்த நாடே சுபிட்சம் அடைந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு மகாலட்சுமியே அருளிய மகாலட்சுமி விரதம் வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வருகிறது. அதுவும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் ஆக வருகிறது. அன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது மற்றொரு சிறப்பாகும். இந்த நாளில் மகாலட்சுமியின் எந்த வடிவத்தையும் வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரங்களை போற்றிரங் போற்றிகளை பாடி மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி பூஜை செய்து வழிபட மகாலட்சுமியின் பரிபூரண அருள் நிச்சயம் கிடைக்கும்.
வேலைக்கு செல்லும் பெண்களாலும் வீட்டின் சூழ்நிலைகளாலும் மகாலட்சுமி விரதத்தை வீட்டில் வழிபட முடியாதவர்கள் தங்களால் முடிந்த மாங்கல்ய கயிறு, குங்குமம், மஞ்சள், வளையல், ஜாக்கெட் துணி போன்ற சுப மங்கள பொருட்களை ஏழை சுமங்கலி பெண்களுக்கு வாங்கி கொடுத்து அவர்களின் ஆசீர்வாதத்தால் நாம் வரலட்சுமி விரதம் வீட்டில் மேற்கொண்ட பலன் அனைத்தும் நமக்கு கிடைக்கும்.